அனைவருக்கும் வணக்கம். பாப்பா ஸ்ரீமதிக்கு நடந்த கொடுமையை எல்லாருமே பார்த்தாங்க. அதே போல ஐயாவும் பார்த்துருக்காரு. பாப்பாவுக்கு நடந்த கொடுமையை அவரால் தாங்கவே முடியல. ஒவ்வொரு நாளும் அழுதுகிட்டு தான் இருந்திருக்காரு. அன்னைக்கு தேதியிலிருந்து இன்னைய தேதி வரையும் பாப்பாவை நினைச்சு ஒவ்வொரு நாளும் கண்ணீர் விட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஸ்ரீமதி வந்து எங்க வீட்டு குழந்தை அப்படின்னு ஒவ்வொரு நாளும் பாப்பாவுக்கு நடந்த கொடுமையை நினைச்சு, பாப்பாவுக்கு நடந்த அநீதிகளை நினைச்சு, எப்ப நீதி கிடைக்குமோ, அந்த குற்றவாளிகளுக்கு எப்ப தண்டனை கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்திக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஐயா வந்து அவங்க வீட்லேயும் வந்து பாப்பாவோட போட்டோவை நாலு போட்டோ வந்து பாப்பா போட்டோவை போட்டு வச்சிருக்காங்க. தினமும் எழுந்திரிச்ச உடனே இந்த தெய்வத்தை தான் நான் கும்பிடுவேன், அவளுடைய முகத்துல தான் முழிப்பேன், அவளுடைய முகத்துல முழிக்கும் போது தான் எனக்கு பல நல்ல காரியங்கள்லாம் நடக்குது. நான் அதுக்கு முன்னாடி ஏற்கனவே பல பிரச்சனைகளோடும் எவ்வளோ எனக்கு கடன் இருந்தது. என்னைக்கு வந்து நான் ஸ்ரீமதி போட்டோவை ஃப்ரேம் பண்ணி வச்சு கும்பிட ஆரம்பிச்சு தினமும் அவ முகத்துல முழிக்க ஆரம்பிச்சனோ அன்னையிலிருந்து என்னுடைய பிரச்சனைகள்லாம் குறைஞ்சிது. என்னுடைய கடனும் இப்போ எனக்கு எந்த விதமான கடனும் கிடையாது. என்னுடைய கடன் சுமை குறைஞ்சிக்கிச்சு. நான் வந்து ஒரு சிறு வியாபாரியா இருந்துகிட்டு இருக்கிறேன். நான் வியாபாரம் பண்ணும் போது பாப்பாவை நான் தினமும் பார்த்துட்டு போற ஒரு காரணத்தால எனக்கு நல்லபடியா வியாபாரம் நடக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஒவ்வொரு டைமும் என்னோட ஃபோன்ல பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம காலாண்டு கொடுத்தோம் இல்லைங்களா, அந்த வீடியோவை பார்த்துட்டு ஐயா வந்து எனக்கும் காலாண்டு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இந்த மாதிரி உங்களுடைய முகவரியை அனுப்புங்க, நான் அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஐயா இருந்துக்கிட்டு, இல்லைம்மா நான் நேர்லயே வந்து வாங்கிக்கிறேன், உங்க வீட்டுக்கு வரத்துக்கான வழியை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கேட்டிருந்தாரு. ஐயாவோட முகவரியை அனுப்பியிருந்தாரு. ஆனாலும் நான் நேர்லயே வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு ஐயா நம்ம கிட்ட சொன்னாரு. இன்னைக்கு வந்ததன் காரணமே வந்து ஐயா வந்து காலாண்டரை நேர்ல வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிதான் ஐயா சென்னையில இருந்து இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஐயா மட்டும் இல்ல, ஐயாவை இல்லாம இன்னும் ஒரு மூணு நபர் வந்து எனக்கும் காலாண்டு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய முகவரியை அனுப்பி வச்சிருக்காங்க. அவங்க வீட்டுல காலாண்டு இல்லாம கிடையாதுங்க, பாப்பாவோட காலாண்டு நம்ம வீட்டுல இருக்கணும் அப்படிங்கறனால இன்னும் இருக்கக்கூடிய இந்த வீடியோவை பார்த்தவங்கள ஒரு மூணு பேரு எங்களுக்கும் ஸ்ரீமதியோட காலாண்டு வேணும், எங்க வீட்லயும் ஸ்ரீமதி காலாண்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி முகவரி அவங்களுடைய முகவரியை அனுப்பி வச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து நம்ம கொரியர்ல அனுப்பணுங்க. ஐயா வந்து இன்னைக்கு வரும்போது தான் நான் பாக்குறேன், ஐயா பாப்பாவோட போட்டோ போட்டு டிஷர்ட் போட்டுட்டு வந்திருக்காரு. எங்களுக்கே தெரியாது ஐயா வந்து பாப்பா போட்டோ பாப்பா போட்டோவை போட்ட டிஷர்ட் போட்டிருக்காருன்னு. அப்புறமா நான் ஆச்சரியப்பட்டுட்டேன். ஐயாரை பார்த்த உடனே ஆச்சரியப்பட்டு போனேன். நாங்களே வந்து இப்பதான் வந்து டிஷர்ட் அடிச்சிருந்தோம். ஆனா ஐயா வந்து இதுக்கு முன்னாடி டிஷர்ட் அடிச்சு எப்பவுமே நான் அதிக அளவு அதிக நாள் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பாப்பாவோட ஃபோட்டோ போட்ட இந்த டிஷர்ட்டை தான் போட்டுக்குவேன். வியாபாரத்துக்கு போனாலும் சரி, எங்கேயாவது போகும்போதும் பாப்பா போட்ட இந்த டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு தான் போவேன். நான் வந்து இதை ஆர்டர் கொடுத்து செஞ்சேன் அப்படின்னு சொன்னார். ஐயா சொல்லுகும் போது எனக்கே வந்து மனம் உருகுச்சு. பாப்பா மேலே இவ்வளவு அன்பையும் பாசத்தையும் வச்சிருக்காரு அப்படின்னு ஒரு நிமிஷம் எனக்கு ஐயாவை போ அந்த டிஷர்ட்டோட பார்க்கும்போது ஒரு நிமிஷம் என் மனசு அவ்வளோ பதறு பதறுச்சுங்க.
எல்லோருக்கும் வணக்கம். யூடியூப் இப்போ அனைவரும் பார்த்து கொண்டிரு அனைவருக்கும் நன்றி. ஐயா வணக்கம். நான் சிறு வயதிலே கஷ்டப்பட்ட ஆள். ஆனாலும் சென்னைக்கு வந்து வந்த பிறகுதான் ஃபோனில் ஸ்ரீமதி பாப்பா ப படம் வந்தது. அதுக்கு பிறகுதான் நான் வீட்டில் வந்து நாலு போட்டோ போட்டு டெய்லி காலைல காலையில் மாலை போட்டு வணங்குவேன். ஆனால் முழிப்பது வந்து ஸ்ரீமதி பாப்பா முகத்தில் மட்டும்தான் முழிப்பேன் தவிர எந்த முகத்துலையும் நான் வந்து முழிக்க மாட்டேன். ஆனால் முகத்தில் முழித்த பிறகு தான் எந்த வேலை எந்த வேலை எடுத்தாலும் அது கன்ஃபார்ம் உறுதியாகிடும். ஆனால் இந்த ஸ்ரீமதி பாப்பா இல்லாமல் மனசு ஏங்குது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த பாப்பா முகத்தில் முழிச்சா நல்ல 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 மோட்சம் கிடைக்கும். ஆனால் ஆண்டம் கொடுத்து வைக்கல. எப்படிலாம் இருக்குது. அந்த சின்ன பாப்பா வந்து படிக்கிற வயசில் வந்து மருத்துவராக கனவு கண்டா பா பாப்பா என்ன விட கேட்க முடியல, என்னால் மனசு வைக்க முடியல. பன்னிரெண்டு மாதம் கருவில் சுமந்து பெற்ற தாய் மகளை பெற்றெடுத்து படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டு ஒவ்வொரு நாளும் அதை ஆசைப்பட்டு வளர்த்து க பெரிய பெரிய பிள்ளைய ஆக்கி அதை நல்லா படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்ட தாய்க்கு இப்போ ஒரு சோதனையை பாருங்கள். என்ன பண்ணுறது அப்படின்னு நம்ம இதுக்கு மேலே சொல்ல வரல. ஏன் ஆண்டவன் கொடுத்து வைக்கல. இப்போது பல பல நாட்களாக ஏகப்பட்ட கடமை ஏ ஏகப்பட்ட கடன் இருந்தது. ஆனாலும் இந்த ஸ்ரீமதி பாப்பா வந்து முகத்தை வந்து என்னைக்கு பார்த்தேனோ அன்னையில இருந்து தான் எனக்கு நல்ல வழி காட்டுவாங்க ஸ்ரீமதி பாப்பா. ஆனாலும் இந்த இப்போது டிஷர்ட்டில் ஸ்ரீமதி பாப்பா தான் போட்டால் ஏகப்பட்ட போட்டா போட்டு தொழில் இறங்குவேன் பூ மார்க்கெட்டில். இந்த ஸ்ரீமதி பாப்பா வந்து சின்ன வயசுலே படிக்க வச்சு நல்லா படிக்கணும்னு ஆசைப்பட்டு எவ்வளோ செல்லமாக வளர்ந்த புள்ள. என்ன செய்ய
ஐயா வந்து சென்னையில இருந்து வண்டியிலே வந்தாருங்க. பாருங்க, சிரமம் பார்க்காம ஸ்ரீமதி மணிமண்டபத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல அங்கிருந்து குளூருன்னு கூட நினைக்காம வண்டியிலே பயணிச்சு வந்திருக்காருங்க. கண்டிப்பா இவருக்கு பாத்தீங்கன்னா இன்னும் மேலும் மேலும் ஸ்ரீமதி பாப்பா பல நல்லதுகள் செய்வாங்க.
செய்யணும்.
ஐயா வந்து இதுக்கு முன்னாடி நம்ம தங்கத்தோட முகத்தை நேரில் பார்த்தது கிடையாது, பாப்பா பேசுனதை கேட்டது கிடையாது. ஆனால் பிள்ளையோட இழப்பை ஐயாவால் தாங்க முடியல. ஒவ்வொரு நாளும் அழுதுகிட்டு இருக்காரு. ஃபோட்டோவை வீட்டில் வச்சு ஒவ்வொரு நாளும் பிள்ளைக்கு பூஜை பண்ணுறாரு, மாலை போடுறாரு, விளக்கு ஏற்றுறாரு. அவரை அறியாமலே அவர் கண்ணில் இருந்து தினமும் வந்து கண்ணீர் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பாருங்க, இவ்வளோ தூரம் சிரமம் பார்க்காம வண்டியிலே வந்து பாப்பாவோட காலண்டரை வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நம்ம ஊருக்கும் சென்னைக்கும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது கிலோமீட்டர். இவ் இவ்வளோ தூரம் போய் நம்ம அந்த ஒரு காலாண்டரை வாங்கிட்டு வரணுமா அப்படின்னு நினைக்காம கண்டிப்பாக ஸ்ரீமதியோட காலாண்டு நம்ம வீட்லேயும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இரநூத்தி இருபது கிலோமீட்டர் சிரமம் பார்க்காம காலாண்டு வாங்க வந்திருக்காருங்க. பாப்பா ஃபோட்டோவை போட்டு மாலை போட்டு ஒவ்வொரு நாளும் அழுகிறாரு. தினமும் அவன் முகத்துல தான் முழிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. எப்பதான் ஜஸ்டிஸ் கிடைக்குமோ அப்படின்னு ஒவ்வொரு நாளும் துடிச்சுக்கிட்டு இருக்காரு. பாப்பாவுக்கு நடந்த இவ்வளோ பெரிய அநீதியும் கொடுமையும் பாப்பா முகத்தை பார்க்காம இருந்த அவருக்கே தாங்க முடியல. அப்படிங்கும் போது ஒரு பெத்த தாயா என் மனசும் என் வயிறும் எவ்வளோ பதறு பதறும் நினச்சி பாருங்க. பதினேழு வருஷமா என் பிள்ளைய பொக்கிஷமா வளர்த்தாங்க. என் பிள்ளை இந்த ஒரு ஆண்டு படிச்சுட்டு வந்திருந்தா அந்த நாதேரிகிட்ட இருந்து தப்பிச்சு வந்திருப்பாங்க. நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வளர்த்தாங்க. ஆனா அந்த ஒரு இரவுல அந்த கொலகார நாய்வோ எவ்வளவோ சித்திரவதை பண்ண முடியுமோ, என் மட்டும் பிள்ளைய எப்படிலாம் துடிக்க வச்சானோ அவ்வளோ கஷ்டத்தையும் என் பிள்ளைய ஒரே நாள் நைட்டு அனுபவிக்க வச்சு கொலை பண்ணிட்டானோ. என்னன்னு தான் அந்த நாதியர்களுக்கு மனசு வந்ததோ. என் தங்கத்தோட அந்த பூ முகத்தை பார்க்கும்போது அந்த மிருகங்களுக்கு கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் இல்லாம மிருகமா இருந்திருக்கானோங்க. என் புள்ள முகத்தை பார்த்தாலே போதுங்க, அந்த நாய்களுக்கு மனம் இறங்கி இருக்கணும். நான் மனம் இறங்காம கொலகார நாய்வோ அவனுடைய சுய நலத்துக்காக என் பிள்ளைய பலிகாடா ஆக்கிட்டானோலே. இந்த நாய்வு தான் மிருகம் பிடிச்ச நாய்ங்க என் பிள்ளைய என்ன பண்ணி இப்படி சித்திரவதை பண்ணி கொலை செஞ்சானுலோ, மிருகமா இருந்து அவனோ தான் மிருகமா இருக்கிறானுவோ அப்படின்னா உண்மை தெரிஞ்ச அத்தனை பேரும் மிருகமாவே மனசாட்சி இல்லாம எப்படிதான் இருக்கிறாங்களோ. என் புள்ள அந்த பூமுகத்தை பார்க்கும்போது ஐயோ இத்தனை பேர் உலகத்துல இருக்கிற இத்தனை பேர் துடிக்கிறாங்களே ஸ்ரீமதி முகத்தை பார்த்து, நமக்கு உண்மை தெரிஞ்சும் நம்ம மௌனமா இருக்கக்கூடாது அப்படின்னு அந்த கிருத்திகா, ஹரிப்பிரியா, அந்த பிரின்சிபாலு, அந்த மருத்துவர்கள், அந்த ஆமினி வேணும் டிரைவர்னு சொல்லி அவனுக்கெல்லாம் புள்ள குட்டி மக்க இருக்கோ இல்லையோ தெரியலங்க. இத்தனை பேரும் என்னன்னு தான் மிருகமா இருந்துகிட்டு இருக்காங்களோ, எப்படிதான் இத்தனை உண்மையும் மனசுக்குள்ள போட்டு புதைச்சிக்கிட்டு இருக்கிறாங்களோ, ஒவ்வொரு நாளும் எப்படிதான் கடந்து போறாங்களோ தெரியலங்க.
அவங்க மட்டுமா, உண்மை தெரிஞ்ச டாக்டருங்க எத்தனை பேர் வீட்டில் போய் சிசிடிவி ஃபுட்டேஜ் அந்த போலீஸ்காரங்க அழைச்சாங்க. எங்கள் வீட்டு வழியாக இந்த வேன் போச்சு, இத்தனை மணிக்கு எங்கள் சிசிடிவி பதிவு இருந்தது, போலீஸ் வந்து அழைச்சாங்க அப்படின்னு ஒருத்தரும் சொல்ல வராமல் அவங்க மனசாட்சிலாம் கொஞ்சம் கூட உறுத்தலையா என்னன்னு தெரியலங்க. அன்னைக்கு மருத்துவமனையில் எத்தனை பேர் வேலை பார்த்துருப்பாங்க, அந்த வண்டி எத்தனை மணிக்கு வந்தது என்னன்னு எவ்வளோ பேர்த்துக்கு தெரியும். போஸ்ட்மார்ட்டம் பண்ணின மருத்துவர்கள், நம்ம கேஸை விசாரணை பண்ணின வந்த காக்கி சட்டை போட்ட காவலர்கள், இன்னும் எத்தனையோ பேரை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. இத்தனை பேரும் உண்மை தெரிஞ்சு கொஞ்சம் கூட மனசாட்சிக்கு கூட பயப்படாம இத்தனை பேர்த்துக்கு உண்மை தெரிஞ்சும் அமைதியாகவே இருக்கிறாங்களே. எத்தனையோ பேர் ஸ்ரீமதி முகத்தை பார்த்து கதறாங்க, கத்துறாங்க, அழுவுறாங்க பிள்ளைக்கு நடந்த கொடுமையை. ஆனா பிள்ளைக்கு நடந்த கொடுமை என்னன்னு தெரிஞ்சும் அமைதியா இருக்கிறாங்களே, இது எந்த வகையில நியாயம் நீங்களே சொல்லுங்க. கூடவே படிச்ச ஆறாவதுல இருந்து பன்னெண்டாவது வரையும் கூடவே படிச்ச ஸ்ரீமதியோட தோழிகளுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம இருக்கிறாங்களே. ஐயோ, எத்தனையோ பேர் முகத்தை பார்க்காதவங்களே, பேசாதவங்களே, ஸ்ரீமதி கூட பழகாதவங்களுக்கே இவ்வளவு உணர்வும் உணர்ச்சியும் வரும்போது நம்ம கூட பேசி பழகி நம்ம கூட ஒன்னா உட்காந்து சாப்பிட்டு சிரிச்சு நம்ம கூட விளையாண்ட ஸ்ரீமதிக்கு இவ்வளவு கொடுமை நடந்திருக்கே, நம்ம உண்மை தெரிஞ்சு நம்ம ஏன் அமைதியா இருக்கணும் அப்படின்னு அவங்க தோழி கூட மனசாட்சி இல்லாமையே இருக்கிறாங்களே. கண்டிப்பா அன்னைக்கு இரவு மட்டும் வேற எந்த ஒரு குழந்தைக்காவது நடந்திருந்தா என் தங்கம் ஸ்ரீமதி யாருக்கும் பயப்படாம துணிச்சலோட போய் இந்நேரம் நீதிக்கு ஒரு வழிவகை பண்ணியிருப்பாங்க. கண்டிப்பா ஸ்ரீமதி யாருக்கும் பயந்திருக்க மாட்டா. நடந்த உண்மைய உலகத்துக்கு வெளிச்சத்துக்கு போட்டு காட்டியிருப்பா. நானும் அவளுக்கு துணையா இருந்திருப்பேன். ஆமாமா, நீயும் ஒரு பொண்ணு, அதே போலதான் அவளும் ஒரு பொண்ணு. அவளுக்கு நடந்த ஒரு கொடுமைய நீ உன் மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்காத, உலகத்துக்கு உண்மையை எடுத்து சொல்லு சாமி அப்படின்னு என் பிள்ளைக்கு பிள்ளைக்கு ஒரு ஊக்கத்தை கொடுத்துருப்பேன். கண்டிப்பா என் பொண்ணை அழிச்சிட்டு போய் பல மீடியாக்கள் முன்னாடி எல்லாத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டியிருப்போம், வேற எந்த பொண்ணுக்காவது நடந்திருந்தா. ஆனா என் தங்கத்துக்கு நடந்த அத்தனை பேரும் அமைதியா இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அத்தனை பேரும் அமைதியா இருந்துகிட்டு இருக்கிறது எந்த வகையில நியாயம்னு நீங்களே சொல்லுங்க. அத்தனை பேரும் நாட்கள் ஒவ்வொன்னா போய்கிட்டே இருக்குது. ஆனா உண்மைய இவ்வளோ நாளா மறைச்சிக்கிட்டு இருக்கிறீங்களே, தயவு செஞ்சு உண்மை தெரிஞ்ச அத்தனை பேரும் வெளியே வந்து சொல்லுங்க. எத்தனையோ பேர் ஸ்ரீமதிக்காக வேண்டிக்கிட்டு எப்படா நீதி கிடைக்கும், அந்த கொலகார நாய்களுக்கு தண்டனை கிடைக்கும்னு அத்தனை பேரும் துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு உண்மை தெரிஞ்ச அத்தனை பேரும் வெளியில வாங்க.